ஜோதிடம் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஐப்பசி மாதம் எட்டாம் நாள், அக்டோபர் இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, சதுர்த்தி திதி. விநாயகப் பெருமான் வழிபாடு மிக மிக சிறப்பான வெற்றிகளை தரும். கேட்டை நட்சத்திரம் இன்று முழுவதும் கேட்டை நட்சத்திரம். பெருமாள் வழிபாடும் சனிக்கிழமை. அப்போ கேட்டை நட்சத்திரம் வேற வருது. கேட்டை நட்சத்திரத்துக்கு அதிபதி யார் அப்படின்னா புதன். புதனுக்கு அதிபதி யார் அப்படின்னா பெருமாள் தான். அப்ப பெருமாள் வழிபாடு மிக மிக அற்புதமான பலன்களை அளித்தரும். இன்று முழுவதும் சித்தயோகம். நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பனிரெண்டு மணி வரைக்கும், மதியம் வந்து மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரமா தயிர் சாப்பிட்டுட்டு போங்க. மேஷம், மேசராசிக்காரர்களுக்கு மனதில் குழப்பங்கள், தேவையில்லாத சங்கடங்கள், தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பேச்சுவார்த்தையில ரொம்ப கவனமா பேசுங்க. மேசராசிக்காரங்க வந்து எதா இருந்தாலும் டக்கு டக்குன்னு பேசுவீங்க, ஆஹ் எடுத்தறிஞ்சு வேற பேசுவீங்க இல்லையா? அதே மாதிரி இருக்கிறதுனால ரொம்ப கவனமா இன்னைக்கு பேசுங்க. இன்னைக்கு ஒரு நாள் மட்டுமே வந்து, அதாவது நீங்க உங்களுடைய இயல்பே வந்து அதுதான். அப்போ இன்னைக்கு நம்ம பேசுறதுனால எதிராளிகளுடைய தொல்லை, அதாவது எதிராளிகளுடைய மனசில், அதாவது எதிராளிகளுடைய மனசுல சில சங்கடங்கள் வரும். அதன் மூலமாக நம்முடைய தொழிலுக்கு, வியாபாரத்திற்கு சிறு சிறு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. ஓ வாராகி தாயே போற்றி போற்றி இந்த நாமத்தை ஜெபம் பண்ணுங்க. இன்னைக்கு பரணி நட்சத்திரக்காரர்கள் சந்திராசம் இருக்கிறதுனால பரணி நட்சத்திரக்காரங்க எந்த வேலை இருந்தாலும் சேர்ந்தா ரொம்ப கவனமா பார்த்து பண்ணுங்க. முக்கியமான வேலைகள் வந்து நாளை மறுநாள் தள்ளி வைத்துக் கொள்ளலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு கூட்டு தொழிலில் லாபங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். மனதில் தன்னம்பிக்கை, தைரியம் உயரும். உங்களுடைய நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கை துணைவியின் மூலமாக நல்ல விஷயங்கள் உங்களுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப அழகாக நடந்துக்குவாங்க. உங்களுக்கு தேவையான விஷயத்தை எல்லாமே செஞ்சு கொடுப்பாங்க. உங்களுக்கு பரிசும் பாராட்டுக்களும் கிடைக்கக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். ஓம் குருவே போற்றி போற்றி இந்த நாமத்தை ஜெபம் பண்ணுங்க. வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு அலைச்சல்கள் இருக்கு, பயணங்கள் இருக்கு, கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல். தொழிலுக்காக, வியாபாரத்திற்காக ஒரு கடன் வந்து இன்னைக்கு வாங்குவீங்க. பயணங்கள் வந்து அதிகமா இருக்குங்க. சில நபர்கள் தொழில, வியாபாரத்துல வந்து முதலீடுகள் பண்றதுக்காக வந்து பேசுவீங்க. ஓ முருகா போற்றி போற்றி இந்த நாமத்தை ஜெபம் பண்ணுங்க. வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கடகராசிக்காரர்களுக்கு இன்று மனதால் நினைத்த காரியங்களில் வெற்றிகள், தொழிலில் லாபங்கள், தொழிலில் வந்து அதாவது தொழில எதிர்பாராத ஒரு தனவரம் வந்து இன்னைக்கு இருக்குங்க. உங்களுடைய மூத்த சகோதரர் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் எல்லாமே எல்லாமே வந்து சேரும். வெளிநாடு சம்பந்தமான ஒரு வியாபாரம் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு ஐடியாக்கள் எல்லாமே வரும் இன்னைக்கு. ஓம் கமலதாரிணியை போற்றி போற்றி இந்த நாமத்தை ஜெபம் பண்ணுங்க. வெற்றி வாய்ப்புகள் தேவை தேடி வரும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு தொழில் சார்ந்த ஒரு எண்ணம். நீங்க வேலை பார்க்குற இடத்துல அந்த வேலை சார்ந்த ஒரு எண்ணம் தான் இருந்துட்டே இருக்குங்க. அந்த வேலையை எந்த லெவலில் நம்ம நம்ம முன்னேறி போகலாம், பெரிய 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 அடுத்தடுத்த லெவல் போஸ்டிங்லாம் நம்ம போகணும், அதற்காக என்னென்ன பண்ணலாம், என்ன இது பண்ணலாம், அந்த சிந்தனை தான் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். உங்களுடைய ம உங்களுடைய உங்களுடைய ஆளுமை திறமை வந்து இன்னைக்கு வெளிப்படும். உங்களுடைய பெயரும் புகழும் உயரக்கூடிய ஒரு நாள். வெளிநாட்டு வியாபாரம் பண்றதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணுங்க. ஓம் நமோ நாராயணா இந்த நாமத்தை ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். கன்னி ராசிக்காரர்களுக்கு முயற்சிகளின் மூலமாக வெற்றிகள், உங்களுடைய தந்தையின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். தந்தையினுடைய சொத்துக்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே எல்லாமே இருக்கு. நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களை விட வயதில் உயர்ந்தவர்கள் இருப்பாங்க இல்லையா, அதாவது உங்களை விட வயதில் மூத்தவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே எல்லாமே நடக்கும். நீங்க ஏதாவது ஒரு வேலையில ஒரு குழப்பத்துல இருப்பீங்க. அந்த குழப்பத்துல இருக்கிறப்போ அவங்க நமக்கு நம்ம விட வந்து வயதில் மூத்தவர்கள், அவங்களுக்கு வந்து அனுபவம் அதிகமா இருக்கும் இல்லையா, அவங்க வந்து நமக்கு சில விஷயங்களை எல்லாமே சொல்லி சொல்லி கொடுப்பாங்க. அது எல்லாமே ஈஸியா அந்த டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். ஓம் மகா மாரியம்மனே போற்றி போற்றி இந்த நாமத்தை ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். துலாம் ராசிக்காரர்களுக்கு பேச்சின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். பேச்சின் மூலமாக சிறு சங்கடங்கள் இருக்கு. குடும்ப விஷயத்துல வந்து ரொம்ப கவனமா பார்த்து பேசுங்க. குடும்ப நபர்கள்ட்ட வந்து ரொம்ப கவனமா நடந்துக்கோங்க. அதே நேரத்துல எதிரிகள் மூலமாக தொல்லைகள் இருக்கு. எதிர்பாராத ஒரு தனவரவு வந்து இன்று உங்களை தேடி வரும். ஓம் நமச்சிவாயா இந்த நாமத்தை ஜபம் பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மனதில் தன்னம்பிக்கை தைரியம் உயரக்கூடிய ஒரு நாள். எல்லா வேலைகளும் வந்து ரொம்ப பம்பர மாதிரி சுத்துவீங்க. பம்பர மாதிரி சுத்தி எல்லா வேலையும் பார்ப்பீங்க. கூட்டு தொழில் சார்ந்த ஒரு எண்ணங்கள் இருந்துகிட்டே இருக்கும். கூட்டு தொழில் சார்ந்த ஒரு முயற்சி, நண்பர்களுக்காக சில உதவிகள் பண்ணுவீங்க. கூட்டு தொழில வந்து லாபத்தை வந்து இன்னைக்கு எப்படியே எடுத்துக்கணும், அதற்கான சில முயற்சிகள் எடுப்பீங்க. அதிலும் வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஸ்ரீரங்கநாதா இந்த நாமத்தை ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு அலைச்சல்கள் வந்து அதிகங்க. இன்னைக்கும் வந்து அலைச்சல்கள் அதிகம் அதிகம்தான். தொழில் சார்ந்த ஒரு முதலீடு பண்ணுங்க. சின்ன ஒரு பிசினஸ் இருந்தால் கூட சரிதாங்க. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு பெரிய அளவில் முதலீடு பண்ணுறதுக்கான பண்றதுக்காக ஒரு கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் வந்து இன்னைக்கு இருக்கு. எதிரிகள் மூலமாக தொல்லைகள் இருக்கு, பயணங்கள் இருக்கு. பயணத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இன்னைக்கு உணவு விஷயத்துல ரொம்ப கேர் எடுத்துக்கோங்க. ஓ மகாலட்சுமியே போற்றி போற்றி இந்த நாமத்தை ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். மகர ராசிக்காரர்களுக்கு மனதால் நினைத்த காரியங்களில் வெற்றிகள், லாபங்கள், தொழிலில் லாபங்கள், வியாபாரத்தில் லாபங்கள். நீங்க எந்த வேலை செஞ்சாலும் சரிதாங்க, இன்னைக்கு நீங்க நினைச்ச மாதிரியே நல்ல ஒரு லாபத்தை வந்து அள்ளி கொண்டு வந்துடலாம். இன்னைக்கு புதிய ஒப்பந்தங்கள் போடுவீங்க. அதே நேரத்துல நீங்க ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு புதிய பொறுப்புகள், கூடுதல் பொறுப்புகள் எல்லாமே வந்து சேரும். வெளிநாட்டு வியாபார தொடர்புகளுக்கு என்னென்ன பண்ணணும், வெளிநாட்டு வியாபாரம் பண்ணணும், எக்ஸ்போர்ட் பண்ணணும், அதுக்கு என்னென்ன பண்ணணும், அதை சார்ந்த சில முயற்சி எல்லாமே எடுப்பீங்க. ஓ முருகா இந்த நாமத்தை ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கும்பராசிக்காரர்களுக்கு தொழில் சார்ந்த எண்ணம், தொழில் சார்ந்த முயற்சிகள், அதுதாங்க. அந்த தொழில வந்து வெற்றிகள் எப்படி எப்படி கொண்டு வர்றது, அந்த வெற்றிகளுக்காக அயராது உழைக்கக்கூடிய ஒரு ஒரு நாளாக இந்த நாள் அமைது. மனதால் நினைத்த காரியங்களில் வெற்றிகள், தாயின் மீது அதீதமான பாசம் வந்து இன்னைக்கு வெளிப்படும். நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். ஓம் பிரகஸ்பதியே நமக இந்த நாமத்தை ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். மீன ராசிக்காரர்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த சில முயற்சிகள், உங்களுடைய தந்தையின் சொத்துக்கள் சார்ந்த ஒரு சில முயற்சிகள், வீட்டில் இருக்கிற பெரியவங்க வந்து உங்களுக்கு அன்பாகவும் அனுசரணையாகவும் ஆதரவாகவும் எல்லா விஷயமும் செஞ்சு கொடுத்துருவாங்க. ஏதாவது ஒரு பிஸ்னஸ் சம்பந்தமான ஒரு விஷயத்துல ஏதாவது ஒரு குழப்பம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து பெரியவங்ககிட்ட வந்து ஒரு ஆலோசனை ஆலோசனை கேளுங்க. அவங்க ரொம்ப தெளிவாகவும் அழகாகவும் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, பக்கத்து அக்கம் பக்கத்தில் இருக்க இருக்கிற நண்பர்களுக்காக சில உதவிகள் எல்லாமே பண்ணுவீங்க இன்னைக்கு. அதாவது சமூக நபர்கள், வெளியில இருக்கிற நபர்களுக்காக சில உதவிகள் எல்லாமே செய்யக்கூடிய ஒரு நாள். சில முயற்சிகள் எடுப்பீங்க. தொழில் சார்ந்த முயற்சிகள், வேலை சார்ந்த முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. அதுல வெற்றிகள் எல்லாமே தேடி வரும். ராம நாம ஜபம் பண்ணுங்க. வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய மிக மிக சிறப்பான நாளாக மாறும். இது வரைக்கும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.